பாட்டி எங்கே போயிட்டு வர்றீங்க?
எங்கே போய் செருப்பு இல்லாமல் எங்கே போயிட்டு வர்றீங்க?
போனேன், அங்கேருந்து வாரேன்.
இந்த மருத்துவரையா பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு வந்து இலவசமாக மருத்துவம் பார்க்குறாங்க. மற்ற மருத்துவர் மாதிரி கிளினிக் வச்சு அவர் சம்பாதிக்கலை. இல்லாத மக்களுக்கு வந்து ஊருக்கு ஊருக்கு போய் முகாம் போட்டு ஊரில் போய் மக்களுக்கெல்லாம் இலவசமாக மருத்துவம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்னமும். என்ன இருந்துச்சு?
நடக்க முடியலை, சூடுது.
சூடுதான் உங்களுக்கு?
டாக்டரு குணமாகணும், நல்ல விதமாக நல்லா நடந்து போகணும், இங்கே நல்லா இருக்கணும். கடவுளே முருகா.
சுற்றுலா போகிறதுக்காக எங்களுக்கு கால் மிதி கொடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மகமாயி தான் துணையாக இருக்கணும். அவங்க எங்களுக்கு வந்து வைத்தியம் பார்க்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மகமாயி துணை இருக்கும்.
மகமாயி ஆகாசம்மா ஆதி பராசக்தி தாய கங்க தாயாரா அம்மா. அவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் செய்யல உனக்கு நிம்மதி கொடுக்கணும். நீ நிம்மதி கொடுத்தீங்கன்னா உனக்கு நிம்மதியாக செய்ய சொல்கிறேன்.
செருப்பு கொடுத்த டாக்டர் ஐயா சீக்கிரம் எழுந்து நல்ல விதமாக நடக்கணும், மக்களுக்கு ஏழை எளியவங்களுக்கு சேவை செய்யணும். அவ்வளோ.
72 வயசுலேயும் அந்த மருத்துவர் ஐயா வந்து எழுந்திரிச்சு நடந்து இன்னும் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நிறைய இன்னும் மருத்துவ உதவி பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசைப்படியே அவங்க எழுந்திரிச்சு நடந்து வந்து இன்னும் ஏழைப்பட்ட மக்களுக்கு நிறைய முகாம் வச்சு மருத்துவம் செய்யணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
செருப்பு கொடுத்த டாக்டர் ஐயா சீக்கிரமாக நடந்து போய்கிட்டே இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 50 முதியோர்களுக்கு வந்து செருப்பு கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா 72 வயசு உள்ள மருத்துவர் ஐயா தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 50 முதியோர்களுக்கு வந்து செருப்பு கொடுக்க போகிறாங்க. அந்த முதியோர் ஐயாவுக்கு வந்து உடம்பு முடியாமல் 2 ஆப்ரேஷன் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஆப்ரேஷன் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. அது வந்து நல்லா வெற்றிகரமாக முடியணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம். மருத்துவர் ஐயா வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு நடக்கணும். இன்னும் நிறைய மக்கள்களுக்கு வந்து அவங்க வந்து மருத்துவம் பார்க்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். மருத்துவர் ஐயாவுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு செருப்பு கொடுக்குற மருத்துவர் ஐயா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 72 வயசாகுது. 72 வயசுலேயுமே அந்த ஐயாவுக்கு வந்து 2 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களாம். இன்னும் 2 ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிஞ்சிட்டு இன்னொரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்க அந்த ஆப்ரேஷனை நல்லபடியாக நடந்து எழுந்திரிச்சு நடக்கணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த மருத்துவர் ஐயா பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு வந்து இலவசமாக மருத்துவம் பார்க்குறாங்க. மற்ற மருத்துவர் மாதிரி கிளினிக் வச்சு அவர் சம்பாதிக்கலை. இல்லாத மக்களுக்கு வந்து ஊருக்கு ஊருக்கு போய் முகாம் போட்டு ஊரில் போய் மக்களுக்கெல்லாம் இலவசமாக மருத்துவம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்னமும். இப்படி எல்லா மக்களுக்கும் வந்து இலவசமாக மருத்துவம் பார்க்குற மருத்துவ வந்து கால் முடியாமல் 2 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களாம். இன்னொரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கான். இந்த ஆப்ரேஷனும் நல்லபடியாக முடிந்து மருத்துவரையா நடந்து போய் மக்களுக்கு இன்னும் முகாம் போட்டு நிறைய ஏழை மக்களுக்கு இன்னும் மருத்துவம் பார்க்கணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்க நடக்கிறதுக்கு முடியாமல் இருக்கிறாங்க. இப்போ அவங்க மாதிரியே அவங்கெல்லாம் இந்த செருப்பு கொடுக்குற மருத்துவர் ஐயா வந்து இந்த மக்கள்லாம் செருப்பு போட்டுட்டு நடக்கிற மாதிரி மருத்துவர் ஐயாவும் எழுந்து நடக்கிறோம்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுள்கிட்ட
இந்த மருத்துவர் ஐயா பார்த்தீங்கன்னா வயசானவங்க, அவங்க எழுந்திரிச்சு நடக்க முடியாமல் இருக்காங்க. சரியான கோடை வெயிலே வந்து நம்மளால் தான் நடக்க முடியலை. வயசானவங்க எத்தனை பேர் செருப்பு இல்லாமல் நடந்து போவாங்க. அவங்க நம்ம நடக்க முடியாதனால அவங்கனால செருப்பு போட்டு நடக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து இந்த மருத்துவர் ஐயா ஒரு 72 வயசாகுது. அந்த 72 வயசுலேயும் இந்த ஒரு நல்ல எண்ணம் வந்து வயசானவங்களுக்கு ஒரு 50 வயசான தாத்தா பாட்டிகளுக்கு வந்து செருப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. இவங்க நடக்கிற போதெல்லாம் அந்த ஐயாவோட யாபகம் தான் அவங்களுக்கு வரணும். அந்த ஐயாவும் எழுந்திரிச்சு இதே மாதிரி நடந்து மக்களுக்கு போய் மருத்துவம் நிறைய பேருக்கு பார்க்கணும். இந்த செருப்பை வாங்கி போட்டுக்கிட்டு இந்த முதியோர்கள்லாம் எப்படி நடந்து போகிறாங்களோ அதே மாதிரி இந்த மருத்துவர் ஐயாவும் நடந்து போகணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
மக்கள் நாங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்போ செருப்பெல்லாம் பேக் பண்ணிடலாம்.
பேக் பண்ணிடலாம் எல்லாத்தையும்.
ஆனந்தி எல்லாம் பேக் பண்ணி கொண்டு போயிடுவோமா?
ஆ ம்
நான் சாக்கு எடுத்துகிட்டு வரேன். எல்லாத்தையும் இப்போ பேக் பண்ணிடலாம். சாக்கில்
பாருங்க, எல்லாம் ஜோடியாக வந்து நூல் போட்டு கட்டிட்டோம். ஏன்னா வந்து எல்லாம் நம்ம அப்படியே போடுறப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போயிடும். நம்ம கொடுக்குறப்போ சங்கடமாக இருக்கும் எடுத்து கொடுக்குறதுக்கு. இந்த மாதிரி ஆமாம்
மாறி பேர் ஆனந்தி ஒன்று ஒரு 7ஆம் நம்பர்னா ஒன்று 8ஆம் நம்பர் போயிடும். அதனால தான் கரெக்டாக கட்டி வச்சாச்சு எல்லாத்துக்கும்.
கட்டிட்டோம்னா நம்மளுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
செருப்புலாம் இப்போ வண்டியில் ஏற்றிடலாம்.
ஏன்னா ஒரு பாட்டி பாட்டி செருப்பு இல்லாமல் வருதுண்ணா.
தான்
கொடுத்தாங்களே.
எப்பா பாட்டி, எங்கே போயிட்டு வர்றீங்க?
ஆ
எங்கேப்பா செருப்பு இல்லாமல் எங்கே போயிட்டு வரியா?
கொஞ்சம் போனேன் அங்கேருந்து வாரேன்.
ஆ
சரி, இந்த வெயில்ல எங்க செருப்பு இல்லாம நடந்து வர்றீங்களே?
என்ன இருந்துச்சு?
நடக்க முடியலை,
சுடுதா உங்களுக்கு?
செருப்பு எங்க?
சுடுது சுடுது.
சுடுதா? பொய் சொல்லாதீங்க. ஆ
இந்த ரோட்லேயே நடந்து வர முடியல. பிடிச்சி விட்டு செருப்பு போடாம தானே
ஓரமா நின்னுங்க, இந்த பிள்ளைகிட்ட நான் நின்னுங்க.
இப்படி இப்படி வாங்க. இந்த பிள்ளை முள்ளு கிடக்கு, இப்படி ஓரமாக நின்னுங்க.
சரி, செருப்பு எங்க உங்களுக்கு? செருப்பு இல்லையா?
செருப்பு இல்லை.
ஆ, ஒரு டாக்டர் ஐயா தான் உங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
நடந்து வரேன். உங்களுக்கு நான் கையெடுத்து கும்பிட்றேன். நடக்க முடியலை, சூடு தாங்க முடியலை, என்னால் நடக்க முடியலை. அதோட தான் நான் வாரேன்.
சரி, கவலைப்படாதீங்க பாட்டி.
ம்
உங்களுக்கு ஒரு டாக்டர் ஐயா ஒருத்தர் செருப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க, போட்டுங்க.
ம்
இந்தாங்க போட்டுங்க, போட்டு பாருங்க, கரெக்டா இருக்கான்னு பாருங்க.
ம், சூப்பர் செருப்பு.
காலில் காலில் மாட்டுங்க.
சும்மா வந்ததுக்கு ஏன் பாட்டி உங்களுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு இன்னைக்கு.
ம் ம்
போட்டு விடுவா, பிடிச்சிக்க.
அவன் ரொம்ப வயசான ஆத்தா தான் தம்பி, முடியாம தான் ஏதோ ஏதோ பாட்டில் பொறுக்கிட்டு வராங்க.
ம், ஏதோ குப்பை பொறிக்கிறது பாருங்கண்ணா. குப்பை பொறிக்கிட்டு வருது இங்கே. குப்பை பொறிக்கிட்டு இந்த வழக்கமாக ரெண்டு ஈக்கி வழக்கமாக இருக்குது.
நடக்க முடியல.
பாட்டி, ஒரு நாளைக்கு எவ்வளோ குப்பை பொறுக்கிங்க?
எங்கன்னா கிடைக்கிது, ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது.
ஆ
நடந்து வர முடியலை, சூடு.
ஆ.
வச்சுக்கோங்க. ஒரு 72 வயசு மதிக்கத்தக்க ஒரு வயசான ஐயா, ஒரு மருத்துவர் ஐயா தான் உங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
செருப்பு வாங்கி கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
இந்த ஒரு வயசான ஐயா வராங்க. ஐயா எங்கே போயிட்டு வரியா?
ஐயா கடைக்கு போனால் டீ குடிக்க.
டீ குடிக்க போயிட்டு வரல.
ஆ செருப்பு இல்லைங்கய்யா, துடுக்கு
என்ன செருப்பு இல்லாமல் இந்த சூட்டில் போயிட்டு வரியா?
சரி சரி, செருப்பு இல்லைன்னு வருத்தப்படாதியா, வெயிலில் சூட்டில் போயிட்டு வரேன்னு. ஒரு 72 வயசு உள்ள ஒரு முதியோர் வயது 72 வயசு உள்ள ஒரு மருத்துவர் ஐயா தான் உங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, ஆ போட்டுங்க ஐயா, போடுங்க ஐயா.
தாரம் போட்டுக்கிறீங்களா ஐயா? அப்படி ஓரமாக நின்னுங்க, சூடு தாங்க முடியலன்னா அப்படி நின்னுங்க.
ஆ ஓரமாக நிற்கிறேன் ஐயா. ஆ
எப்படி இருக்கு தரை? எப்படி கொதிக்குது? எப்படி செருப்பு இல்லாம நடக்கிறீங்க?
அதான் கொதிக்கிறா சொல்லுவேன்னு சொல்லுதே, நடக்க முடியல. அதான் செருப்பு இல்லாமல் நடக்கிறேன், பக்கம் எல்லாம் நிற்கிறேன் இப்போ.
ஏ செருப்பு இருக்கா இல்லையா உங்கள்கிட்ட?
இல்லையே.
செருப்பு வாங்கலா? இந்தாங்க, கவலைப்படாதீங்க. இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற ஒரு செருப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க, போட்டுங்க. வாங்க ஏறுங்க மேலே மேலே மேலே.
இந்தாங்க ஐயா, போட்டு பாருங்க ஐயா. வாங்க போடுங்க, காலுக்கு சரியா இருக்கான்னு போட்டு பாருங்க.
அதான் கரெக்டாக இருக்கும். இந்த அதான் அளந்து எடுத்துருந்தாச்சு. அப்புறம் என்ன, கரெக்டாக இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு.
சரியா இருக்கா ஐயா?
கரெக்டாக இருக்குங்கய்யா. ஆ நல்லா இருக்குங்கய்யா.
சரி, இது போட்டுட்டு போவாங்க பார்ப்போம்.
அப்படி நடந்து வாங்க பார்ப்போம், கொஞ்சம் நடந்து வாங்க அப்படியே ஜம்ப் போட்டு.
ஆ ரொம்ப நன்றிங்கய்யா.
ஐயா இப்போ எப்படி இருக்கு?
ஜனம் தொழிலுக்கு நல்லா நன்றி, நல்லா இருக்கணும். எங்களை போல் அவங்க நல்லா இருக்கணும்.
இந்த ஒரு வயசான பெரிய ஐயா ஒருத்தர் செருப்பு இல்லாமல் நடந்து வந்துட்டு இருக்காரு, போய் பார்க்கலாம் அவரை. ஐயா எங்கே போயிட்டு வாரி அப்படி?
டீ கடைக்கு போகிறேன், வெயிலாக இருக்குது, அதனால் டீ கடைக்கு போகிறேன்.
ஆ, என்ன இந்த சூட்டில் இப்படி பொத்தி பொத்தி நடந்து வாரி?
அதான் செருப்பு இல்லை, அதனால கடைக்கு போகிறேங்க. 3 மணி ஆகிட்டு, சூடு தாங்க முடியல, அதனால் போயிட்டுருக்கேன்.
ஆ சூடு தெரியுதா உங்களுக்கு வெயில்?
ஐயா காலு சூடு தெரியுதா? சுடுதா?
ஐயா சூடு தாங்க முடியல.
தாங்க முடியல. அவர் காலை உதறிக்கிட்டு தான் நிற்கிறார், பில்லில் வந்து நிற்கிறார் ஐயாவும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சுடுதாயா?
பில்லில் நிற்கிறேன்.
சரி, செருப்பு இல்லைன்னு செருப்பு இல்லாமல் கடைக்கு போயிட்டு வந்துருக்கிறீங்களே, செருப்பு இல்லைன்னு வருத்தப்படாதியா. ஒரு 72 வயசு உள்ள ஒரு மருத்துவர் ஐயா தான் உங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ
அந்த ஐயாவுக்கு வந்து காலில் 2 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, 3வது ஆப்ரேஷனும் பண்ணணுமா அவருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவர் ஆப்ரேஷன் பண்ணி அவர் உங்கள் மாதிரியே நல்லா நடந்து வரணுமா அவர்கிட்ட கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. உங்களுக்கு செருப்பு அந்த ஐயா தான் வாங்கி கொடுத்துருக்காங்க, தர்றேன்.
ஆ வேண்டிக்கிறேன்.
இப்போ
ஆ சரிங்க.
நான் அளந்து தைச்ச மாதிரி இருக்கேன். ஆ போடுங்க,
சரியா இருக்குல்ல ஐயா?
ஆ சரியா இருக்குங்க.
கரெக்டாக இருக்கு,
போட்டுக்கோங்க, போட்டுக்கோங்க, அப்படியே போட்டுக்கிட்டு போங்க.
போடுங்க.
அதுக்கு அதான் முன்னூல் அறுத்து விட்டுக்கிட்டு போட்டுக்கோங்க.
கட்டி ஐயா எனக்கு செருப்பு வாங்கி கொடுத்த ஐயாவும் நல்லா இருக்கணும்.
ஆ
எனக்கும் கால் நடக்க முடியலை, அவங்களும் நல்லா என்னாட்டம் நடந்து வரணும்.
ஆ
சரி.
இங்க ஒரு முடியாத பாட்டி இருக்காங்க, இவங்களுக்கு செருப்பு கொடுத்துடலாம். பாட்டி, உங்க செருப்பு எங்க? செருப்பு இல்லாம தான் நடந்துட்டு இருக்கிறீங்களா? சரி, கவலைப்படாதீங்க, ஒரு டாக்டர் தான் உங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்தாங்க போட்டுங்க, போட்டுங்க. செருப்பு போட்டு பாருங்க, கரெக்டா இருக்கான்னு. போடுங்க.
ஆ கரெக்டாக இருக்க. பாட்டி பாட்டி, ஒரு டாக்டர் ஐயா வந்து உடம்பு சரியில்லை, நடக்க முடியலை.
நல்லா இருக்கா செருப்பு? சொல்லுங்க.
அப்படி நடக்க முடியாமல் இருந்தும் உங்களுக்கு வந்து மக்கள் வெயிலில் நடக்குது, ஜாலியாக நடந்து போகிறதுக்காக செருப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த டாக்டர் ஐயாவுக்கு நல்லா இருக்குன்ட்டு வேண்டிங்க கடவுளை.
நான் டாக்டர் ஐயா நல்லா இருக்கணும், நடந்து போகணும், ஆண்டவர் வெள்ளம் கொடுக்கணும்.
இந்த ஒரு அம்மா ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க, கால் நடக்க முடியாது அவங்களுக்கு. அவங்களுக்கும் இப்போ செருப்பு கொடுத்துடலாம். ஆனந்தி கொண்டா ஆனந்தி, அவங்களுக்கு கொடுத்து விடு. அது சின்னதாக கொடுக்கணும் ஆனந்தி, உங்க கால் சின்னதாக இருக்கும் பாருங்க. ஏம்மா இந்தாங்க, அந்த புண்ணு ஆறுனவனே போட்டுக்கோங்க, இதை போட்டு வச்சுக்கோங்க. இந்த கால் புண்ணு ஆறுனவனே போட்டுங்க.
பார்த்து போங்க தம்பி. ஸ்கூலாக லீவ் விட்டாங்களாடா?
ஐயா கொஞ்சம் பின்னாடி வாங்கல,
ஆ.
ஆ.
பாட்டு இந்த வயசான ஆத்தா இங்கே இல்லைங்க,
இங்க ஒரு 30-40 பேர் இருக்காங்க. இவங்களுக்கு செருப்பு கொடுத்துடலாம். உங்களுக்கெல்லாம் செருப்பு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஐயா தான் வந்து உங்களுக்கு வந்து செருப்பு கொடுக்குறாங்க. அவங்க உடம்பு முடியாம இருக்கிறாங்க. அவங்க சீக்கிரமா எந்திரிச்சு நடக்கணும்னு நீங்க எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. அந்த டாக்டர் தான் வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு செருப்பு கொடுக்குறாங்க. உங்களுக்கு செருப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாம மக்களுக்கு வந்து அங்கங்க முகாம் போட்டு இலவசமா வந்து மருத்துவ சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எந்திரிச்சு நடந்து இன்னும் நிறைய மருத்துவ சேவை பண்ணணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இப்ப உங்களுக்கு வந்து செருப்பு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்ப செருப்பு கொடுத்துடலாம். போட்டு பாருங்க, அப்புறம் நூலை கட் பண்ணிக்கலாம். கரெக்டா இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கலாம் நூலை.
செருப்பு கொடுத்த டாக்டர் ஐயா சீக்கிரமாக நடந்து போய்கிட்டே இருக்கணும்.
ஐயா இந்தாங்க ஐயா, போடுங்க ஐயா. கண்ணு ரொம்ப தெரியாதா? காலை விட்டு அப்படியே மாட்டிக்கங்க மெதுவா. மாத்தி போடுறியா? நான் மாத்தி தர்றேன், அதே மாதிரி போடுங்க. இந்த காலை விடுங்க.
போட்டீங்களா பாட்டி?
செருப்பு கொடுத்த டாக்டர் ஐயா சீக்கிரம் எழுந்து நல்ல விதமாக நடக்கணும், மக்களுக்கு ஏழை எளியவங்களுக்கு சேவை செய்யணும்.
டாக்டரு குணமாகணும், நல்ல விதமாக நல்லா நடந்து போகணும், உங்க நல்லா இருக்கணும். கடவுளே முருகா நல்ல விதமாக ஆகணும், நல்லா நடந்து வரணும், நல்ல குணமாகணும், நல்லா இருக்கணும்.
சரிங்க பாட்டி, சந்தோஷம் பாட்டி. பார்த்து போங்க பாட்டி. பார்த்து சரிங்க.
நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க அவங்க.
சரிங்க பாட்டி, சந்தோஷம்.
இந்தாங்கம்மா செருப்பு போட்டுக்கோங்கம்மா.
எங்களுக்கு செருப்பு கொடுத்த ஐயா நல்லா விதமாக போகணும், காலு நல்லா இருக்கணும், நல்லா விதமாக சீக்கிரம் எழுந்திரிச்சு நடக்கணும், நல்லா இருக்கணும்.
அதை கட் பண்ணி விடணும், நரம்பு அவருக்கு கண்ணு தெரியாது. போடுங்க ஐயா.
செருப்பு கொடுத்த டாக்டர் நல்ல விதமாக எழுந்திருக்கணும், நல்லா செருப்பு போட்டு நடந்து வரணும், ஊருக்கு நல்லா செய்யணும்.
சந்தோஷம் சந்தோஷம். கண்டிப்பாக நல்லபடியாக வந்துட்டா நிறைய செய்வாங்க.
அம்மா, ஒரு டாக்டர் ஐயா வந்து உடம்பு முடியாமல் இருக்காங்க. அவங்க தான் உங்களுக்கு 72 வயசு ஆகுது. அவங்க உடம்பு முடியாமல் காலை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க குணமாகி நல்லா வந்து நடக்கணும்னு சொல்லி எல்லாரும் அவங்கள்ட்ட கடவுள்கிட்ட வேண்டியங்க. நீங்கள் செருப்பு போட்டுட்டு எந்த அளவுக்கு நடந்து போறீங்களோ அதே மாதிரி அவர் நடந்து வரணும்னு நல்லா வேண்டியங்க. போடுங்க. ஆளுக்கு சரியா இருக்காமா?
காலை காட்டுங்க.
சரியா இருக்கு, சரியா இருக்கு. சௌகரியமாக போகணும், நல்லா இருக்கணும், நடந்து வரணும், டாக்டர் நல்லா இருக்கணும் அவங்க.
மருத்துவர் ஐயா வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணுறாங்க. அவங்களும் சௌகரியமாகணும், அவங்க உடம்பும் சௌகரியமாகணும். இந்த ஆண்டவன் அவங்களையும் எங்களை மாதிரி நடக்க வைக்கணும். அவங்களும் சௌகரியமாக இந்த ஊருக்கு வரணும். நல்லா இல்லாதவங்களுக்கு நிறைய செய்யணும்.
இந்த ஒரு அம்மா, இந்த ஒரு வயசான அம்மாவுக்கு செருப்பு கொடுத்துடலாம். போடுமா.
பாட்டி வெயில்லாம் எப்படி இருக்கு? செருப்பு போடாமல் ரோட்டில் நடக்க முடியுதா? இதான் பாட்டி, செருப்பு போடாமல் ரோட்டில் நடக்க முடியுதா?
நடக்க முடியாது. அதுல எங்களுக்கு இந்த வருஷம் புது ரோடு போட்டுக்கிறாங்க, நடக்க முடியல.
புது ரோடு போட்டாங்களா? புது தாறு,
புது தாறு போட்டப்போ நல்லா நடக்கலாம்.
ஆமாம்,
சூடு வந்து
டாக்டர் ஐயா நல்லா இருக்கணும், கால் குணமாகி விரைவில் சீக்கிரம் வெளியில் வரணும். டாக்டர் குடும்பத்தார்கள் அனைவரும் எல்லாருமே நல்லா இருக்கணும்.
டாக்டர் ஐயா நல்லாதமாக எந்திரிச்சு நடந்து வரணும்.
கொடுத்த டாக்டரும் நல்லா இருக்கணும், நடந்து.
செருப்பு கொடுத்த ஐயா நல்லா இருக்கணும், அவங்க சௌகரியமாக நடந்து வீட்டுக்கு வரணும்.
லேடிஸ் கொடுங்க ஃபஸ்ட்டு.
செருப்பு கொடுத்தவங்களுக்கு நல்ல விதமாக நடக்கணும்.
10 பேருக்கு லேடிஸ்
நடந்து நல்லா வரணும்.
டாக்டர் ஐயா நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா விதமாக ஊருக்கு எங்கள் ஊருக்கு நீங்கள் சேவை செய்ய வரணும்.
டாக்டர் நல்லா இருக்கணும், அவங்க எங்களாட்டம் செருப்பு போட்டுட்டு வரணும், அவங்க இந்த ஊருக்கு சேவை செய்ய வரணும்.
டாக்டர் ஐயா எழுந்திரிச்சு நடக்கணும், எங்களாட்டம் செருப்பு கொடுத்தவங்க நல்ல விதமாக நடந்து வரணும்.
நல்லா இருந்து நல்லபடியாக நடக்கணும்.
டாக்டர் ஐயா எங்களாட்டமே நடக்கணும், நல்லா செருப்பு போட்டுக்கிட்டு நடக்கணும் எங்களாட்டமே.
டாக்டர் ஐயா நல்லா இருக்கணும், செருப்பு கொடுத்தவங்க அவங்க நடந்து எல்லாரோடையும் நடந்து வரணும்.
அதோட இருக்கட்டும்.
டாக்டர் ஐயா நல்லா இருக்கணும்.
பார்த்து போங்க.
பிடிங்க, மாற்றி மாற்றி தான் கொடுக்கணும். ஆமாம் ஆமாம், அங்கிட்டு போங்க.
டாக்டர் ஐயா நல்லா இருக்கணும், ஆஸ்பத்திரியிலேருந்து குணமாகி எல்லாமே வீட்டுக்கு வந்தாகணும். டாக்டர் ஐயா குடும்பம் நல்லா இருக்கணும். டாக்டர் ஐயா எழுந்திரிச்சு நல்லா விதமாக நடந்து வரணும். எங்களுக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி எங்கள் குடும்பத்துக்காரங்க.
செப்பல் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், அவங்க கால் நல்லா இருக்கணும், அவங்க நடந்து நல்லபடியாக வரணும். விடு, இங்கிட்டு வாங்க.
போட்டு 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 போட்டு
கீழே போட்டேன். இப்போ
இருங்கம்மா, நீங்கள்
எழுந்திரிச்சு நல்ல விதமாக நடக்கணும்.
உங்க நவரட்டும்.
அதுக்கு தான் நிக்க.
ஐயா இந்தாங்க, உங்களுக்கு கண்ணு தெரியாதுங்களா? இந்தாங்க செருப்பை கையில பிடிங்க, கொண்டு போட்டுக்கங்க. ஒரு வயசான ஐயா தான், ஒரு மருத்துவர் ஐயா தான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க, கொண்டு போட்டுக்கோங்க.
போட்டுட்டு வரேன். எங்களுக்கு செருப்பு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், எங்களை போல அவங்க நடந்து வரணும்.
செருப்பு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், எங்களை போல.
இந்த ஆகாச அம்மா ஆதி பராசக்தி தாயி எனக்கு வாங்கிட்டு போ, கொண்டு போடும்.
அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க,
இருக்கட்டும், நல்ல சௌகரியமாகும். அகமாயி ஆகாசம்மா ஆதி பராசக்தி தாய தங்க தாயாரா அம்மா, அவங்க இந்த மாதிரி எல்லாம் செய்யலும் உனக்கு நிம்மதி கொடுக்கணும். நீ நிம்மதி கொடுத்தீங்கன்னா உனக்கு நிம்மதியாக செய்ய சொல்கிறேன்.
நடப்பாங்க, நடப்பாங்க. வீட்டு வாங்கிட்டு போய் கொடுத்து அனுப்புவாங்க. நான் கொடுக்குறோம், கொண்டு போய் கொடுப்போம். அப்புறம்
நல்லா பாட்டி, நீங்கள் நடந்து போகிற மாதிரி ஐயாவும் நடந்து போகணும்.
ஆமாம், நடந்து போவாங்க போவாங்க.
நல்லபடியாக நடந்து வரணும்.
நடந்து இந்த இடத்துக்கு அவங்க வரணுமே, வரணுமில்ல.
கண்டிப்பாக வருவாங்க. நல்லபடியாக வந்துடுவாங்க.
நடப்பாங்க நடப்பாங்க.
பார்ப்போம்.
வந்து இதே இடத்துல இங்கே வியாபாரம்.
கண்டிப்பாக வருவோம்.
என்ன சொல்றாங்க?
நீங்கள் சொல்கிறது மாதிரியே அவங்களுக்கு குணமாயிட்டாங்கன்னா இந்த கண்டிப்பாக வர சொல்லிடுவோம் அவங்கள.
வருவாங்க.
சரிம்மா.
நாங்கள் சூட்டில் போகிறதுக்காக எங்களுக்கு கால் மிதி கொடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மகமாயி தான் துணையாக இருக்கணும். அவங்க எங்களுக்கு வந்து வைத்தியம் பார்க்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மகமாயி துணை இருக்கும். நாங்கள் எப்படி நடந்து போகிறோமோ எங்களுக்கு இந்த சூட்டுக்கு செருப்பு கொடுத்து உங்களுக்கும் நல்லா போகணும். காலு இந்த மகமாயி உங்கள் பின்னாடி நல்லா துணை அனுப்பாங்க. உங்களுக்கு நல்லாவும் போகும். அங்கே மாதிரியே நடந்து போவீங்க. அதே மாதிரி எங்களுக்கும் வந்து வைத்தியம் பாருங்க.
சரி.
இந்த செருப்பு கொடுத்த டாக்டருக்கு நல்லா போகணும். இந்த மகமாயி கவுந்து பண்ணணும். நல்லா கவுந்து பண்ணி இங்கே வரணும்.
செருப்பு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், உன் குடும்பத்தை நல்லா இருக்கணும். எங்கள்கிட்ட எழுந்து நடக்கணும்,
நடந்து வரணும்.
உண்மையில உங்களுக்கெல்லாம் யாரும் செருப்பு வாங்கி கொடுக்க சொல்லலை. யாராச்சும் வாங்கி கொடுக்க சொன்னால் கொண்டு தர்றோம். உங்களுக்கெல்லாம் செருப்பு இருக்கா இல்லையா? வீட்டில் இருக்கா? இல்லையா? சரிப்பா. உங்களுக்கு என்ன வேணும்?
மகமாயி மூலியமா அவங்க வந்து நடந்து வந்து இங்கே சாமி கும்பிட்டு வருவாங்க.
ஆமாம், நல்ல விதமாக இருக்கணும். எழுந்திரிச்சு நடக்கணும் நல்ல விதமாக.
உங்களுக்காம்மா இதை வீடியோ பார்க்குறவங்க தம்பி தம்பி உங்களுக்கு செருப்பு இருக்கா இல்லையா உண்மையில? சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறாங்கல்ல அவங்கள்ட்ட சொல்கிறோம் நாங்கள். கண்டிப்பாக வாங்கி கொடுக்க சொன்னோம்னா எல்லாருக்கும் வாங்கிட்டு வர்றோம். செருப்பு வேணுமா வேண்டாமா உங்களுக்கெல்லாம்? சரி, கண்டிப்பாக இந்த சிங்கப்பூர் அன்பு இல்லாமல் ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்கிறோம். வாங்கி கொடுக்க சொன்னால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். யார் பாடுறா? நீங்கள் பாருங்கடா, நீங்கள் பாருங்க யாராச்சும் ஒருத்தன்.
பாட்டு பண்ணீங்கன்னா செருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்க.
பசங்களாம் கேட்குறாங்க எங்களுக்கு எப்போ செருப்பு வாங்கி கொடுப்பீங்கன்னு.
செருப்பு இல்லாமல் தான் ஸ்கூலுக்கு போதெல்லாம் பிள்ளைங்க. இது மாதிரி யாராவது பான்சர் பண்ணால் உங்களுக்கு வாங்கி தரப்பா கண்டிப்பாக எல்லாம். ஆனால் நல்லா படிக்கணும். செருப்பு வாங்கி தர செருப்பு போட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு போகணும். அடுத்த நாள் யாராவது சொன்னாங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து தரேன் எல்லாருக்கும். சரிப்பா, இப்போ போயிட்டு வரோம். எல்லாருக்கும் வாங்கிட்டு தரேன்.
சிறப்பாக இன்னைக்கு ஒரு 50 பேருக்கு செருப்பு கொடுத்து முடிச்சாச்சு.
இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா 72 வயசு உள்ள ஒரு மருத்துவர் ஐயா தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 50 முதியோர்களுக்கு வந்து தாத்தா பாட்டிக்கு வந்து செருப்பு கொடுத்துருக்காங்க. டாக்டர் ஐயா வந்து அவங்களுக்கு வந்து கால் முடியாம இருக்கிறாங்க. அவங்க சீக்கிரமா எந்திரிச்சு குணமாகி இன்னமும் வந்து முகாமில் வந்து நிறைய மக்கள்களுக்கு சேவை செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
வைத்தியம் பண்ணி சேவைகள் செய்யணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
டாக்டர் ஐயாவுக்கும் டாக்டர் ஐயா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கும் சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலையும் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். 72 வயசுலேயும் அந்த மருத்துவர் ஐயா வந்து எழுந்திரிச்சு நடந்து இன்னும் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நிறைய இன்னும் மருத்துவ உதவி பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசைப்படியே அவங்க எழுந்திரிச்சு நடந்து வந்து இன்னும் ஏழைப்பட்ட மக்களுக்கு நிறைய முகாம் வச்சு மருத்துவம் செய்யணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
இந்த செருப்பு கொடுக்குற போது எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு 50 முதியோர்களுக்கு தாத்தா பாட்டிக்கு செருப்பு கொடுக்குற போது ஒரு 50-60 பிள்ளைங்க இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய சின்ன பிள்ளைங்களை வந்து குமிச்சிட்டாங்க. எல்லாம் நாங்களுக்கு ஸ்கூல் போகிறாங்க, கோடை வெயிலாக இருக்குது, எங்களுக்கு செருப்பு இல்லை, எங்களுக்கும் கொடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வாங்கிட்டு போயிருந்ததே பார்த்தீங்கன்னா வயசான முதியோர்களுக்கு தாத்தா பாட்டிக்கு தான் வாங்கிட்டு போயிருந்தோம். நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது பார்த்து இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா வாங்கி கொடுங்க. ரொம்ப புண்ணியமாக இருக்கும். இந்த கோடை காலத்தில் இந்த பிள்ளையெல்லாம் சூடு தாங்க முடியாது. சின்ன பிள்ளைகளும் வயசானவங்க மாதிரி தான் சின்ன பிள்ளைங்களும் கொஞ்சம் நடுத்தர வயசில் உள்ளவங்கனால அங்கே ஒரு மரமட்டையில் நல்லா ஒண்டி கிண்டி போவாங்க. சின்ன பிள்ளைங்க ஒன்றை கட்ட முடியாது. அந்த பிள்ளைகளுக்கு நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும் உங்களுக்கு.
அது ஸ்கூல் போனால் தான் செருப்பு போட்டுக்கணும்னு இல்லை. பாருங்க, வெளியில விளையாடுறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிள்ளைங்கள்லாம் செருப்பு இல்லாமல் சும்மா தான் இந்த மண்ணில் எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. கல் முள் இதெல்லாமே இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மைப்பட்ட பிள்ளைங்க தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு யாராச்சும் நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொண்டு போய் கொடுத்துடலாம்.
ஏன்னா மட்டும் இல்லை, இந்த கோடை வெயிலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊரில் எல்லாம் செருப்பு இல்லாமல் நிறைய வயசான தாத்தா பாட்டியெல்லாம் இருக்காங்க, சின்ன குழந்தைங்களும் இருக்காங்க. நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னும் நிறைய பேர் வயசானவங்களுக்கெல்லாம் செருப்பு வாங்கி கொடுக்கலாம். யார் வீடியோ பார்க்குற நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து இந்த போட்டுக்கிட்டு நடக்கிறப்ப எல்லாம் உங்களை வாழ்த்தி விடுவாங்க. உங்களுக்கு புண்ணியமாக போகும். 4 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே கடுமையான வெயிலாக இருக்கும். வெயிலே போக முடியாது, அந்தளவுக்கு இருக்கும் வெயில். இந்த 4 மாதத்துல வந்து நீங்கள் எத்தனை பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்களா, யாராவது ஒருத்தர் உதவி பண்ணி எந்தெந்த ஊர் மக்களுக்காவது வாங்கி கொடுக்கலாம். வயசானவங்க நிறைய ஊரில் இருக்காங்க, நாங்கள் தேடி போய் கொண்டு கொடுக்குறோம். நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்கள் வாங்கி கொண்டு கொடுத்து வந்துடுறோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் என்ன சொன்னிச்சு அது மாதிரி மறக்காமல் செஞ்சுருங்க.